ஐயப்பன் உன்னை தேர்ந்தெடுத்ததற்கு ஒரே காரணம் உன் மனதின் சுத்தம். நீ அனுபவித்த கஷ்டங்கள், செய்த நல்லது, கருணை, தாழ்மை, மாற்றத்திற்கான விருப்பம், இந்த எல்லாவற்றையும் அவர் கண்டார். உன்னை தேர்ந்தெடுத்ததற்கான காரணங்கள் உன் மனதிலிருக்கும் உண்மையான நேர்மை. ஐயப்பன் வெளிப்படையான ஆசாரத்தை காட்டிலும் உள்ளார்ந்த உண்மையைத்தான் பார்க்கிறார். வெளியில் எவ்வளவு பலன் இல்லாத போல தோன்றினாலும் உள்ளே இருக்கும் உன்னுடைய நல்ல மனம், நேர்மை, எவருக்கும் தீங்கு வேண்டாம் என்ற உணர்வு, இதைத்தான் அவர் முதலில் காண்கிறார். அதனால்தான் அவர் உன்னை தேர்ந்தெடுத்தார். ஐயப்பன் யாரையும் அவ்வளவு சுலபமாக தேர்ந்தெடுப்பதில்லை. அவர் யாரை தேர்ந்தெடுத்தாலும் அவர்களை தீயாலே சோதித்து தங்கமாக மாற்றுவார். நீ எதிர்கொண்ட கஷ்டங்கள், துன்பங்கள், ஆன்ம வலியை அவர் பார்த்தார். அது உன்னுடைய ஆன்ம வலிமையை வளர்ப்பதற்காக இருந்தது. இந்த வலிமையால் தான் அவர் உன்னை தேர்ந்தெடுத்தார். ஐயப்பன் சொல்கிறார், என்னிடம் வரும் பக்தன் தனக்கு மட்டுமல்ல பிறருக்கும் ஒளி தருபவனாக இருக்க வேண்டும். நீ எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் ஒரு வார்த்தையாலோ ஒரு சிறிய உதவியாலோ ஒருவரை நிம்மதிப்படுத்துவதை ஐயப்பன் கவனித்திருக்கிறார். அந்த கருணை நிறைந்த இதயம் காரணமாக அவர் உன்னை தேர்ந்தெடுத்தார். பலர் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் மாற்றத்திற்கு தயாராக இருப்பவரே சிலர். நீ தவறு செய்தாலும் அதிலிருந்து கற்றுக்கொள்ள முயற்சிப்பது, நீ தற்பெருமை காட்டாமல் தாழ்மையுடன் நடைபோடும் குணம், இதேதான் ஐயப்பனுக்கு பிடித்த குணம். இதனால் அவர் உன்னை தேர்ந்தெடுத்தார். ஆன்மீகமாக உயர வேண்டும் என்ற விருப்பம், உன்னுள் இருக்கும் தீபம் சாதாரணமாக வரும் எண்ணம் அல்ல. ஐயப்பன் உன்னை தேர்ந்தெடுப்பது அதற்கான அகமான அழைப்பு. உன் வாழ்க்கையில் அவர் செய்ய வைத்திருக்கிறது ஒரு பெரிய மாற்றம், பெரிய பணி, ஆன்மீக உயர்வு. இந்த காரணத்தினால்தான் உனக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் உன் மனம் மீண்டும் அவரிடமே திரும்புகிறது. இறுதியாக உனக்கென்று அவர் வைத்திருக்கும் ஒரு தனி பணி இருக்கிறது. ஆகவேதான் உன் பாதை எவ்வளவு கஷ்டமானாலும் அவர் உன்னை விட்டுவிட மாட்டார். ஐயப்பன் உன்னை தேர்ந்தெடுத்தார், ஏனெனில் நீ உண்மையான பக்தன். சுவாமி சரணம் Ayyappa.